கடவுளை அறிய இது எல்லாவற்றை விட சுலபமான ஒரு வழி இருக்கிறது. அதுதான் கரெக்டாக கடவுள் யார் என்பதை நமக்கு காண்பிக்கும். அது வேதம். அது நமக்கு சமீபத்தில் இருக்கிற கர்த்தரை காட்டுகிற ஒரு ஊடகமாக செயல்படுகிறது. இதை விட்டுட்டு நம்ம கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று கடும் தவம் இயற்றுவதனாலேயோ, கால் கடுக்க நிற்பதனாலேயோ, நம்ம பல நாட்கள் உபவாசம் கிடந்து பட்னி கிடப்பதனாலேயோ நீங்கள் கர்த்தரை ஒரு காலும் அறிந்து கொள்ள முடியாது. அப்போ வேத வசனத்தை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லும்போது நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொன்னேன். வேதம் என்பது ஒரு நிலை கண்ணாடி போல. நிலை கண்ணாடியில் கூட வலது இடது மாற்றம் இருக்கும். ஆனால் வேதம் அப்படியே துல்லியமாக நம்மை காட்டும் என்று சொன்னேன். வேதத்துக்கு முன்னால் நீங்கள் தினம் போய் நில்லுங்களேன், அந்த வேதம் நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு அடையாளம் காண்பிக்கும். உங்களுடைய சுபாவம் என்னதென்று உங்களுக்கு காமிக்கும். நீங்கள் எந்த இடத்துல தப்பு செய்தீர்கள் என்று உங்களுக்கு காண்பிக்கும்.